பால் என்ன நெறஞ்சுதான் ஆள உடுமா பால் ஜக்கமா பால் வர வர நீ என் பேர வாயத்திறந்து கூப்பிடுது இல்ல ரேடியோ தான் கூப்பிடுது இவங்க பெரிய ஜான்சி ஜான்சிகிராணி இவங்க பேர வாயை திறந்து கூப்பிட்டாதான் வெளிய வருவாங்க

இந்த ரெண்டு டெக்னாலஜி கலந்து நான் வீடு வீட்டுக்கு பால் சப்ளை பண்றேன் நீ தைரியமா வந்து என்கிட்ட எட்டனாவுக்கு பால் கேக்குற இந்த பார் என் பாலை மோந்து பாக்குறதுக்கு உதவுமா இந்த எட்டனா பிச்சைக்காரன் நாயே எந்த மரத்தடியில் உட்கார்ந்து இந்த எட்டனாவை பிச்சை எடுத்த இல்ல உண்டியில் கடையில் ஓட்ட போட்டு உருவனியா ஒட்டு பாரு எவ்வளவு பெருசு வச்சிருக்கானு இங்க நின்ன இடிச்சு தள்ளிடுவோம்ப்பா உன் புருஷன் பேர் என்ன கோடீஸ்வரன் அந்த நாய் காலையில செருப்படி அஞ்சு விழுமுன்னு சொல்லி வை அவனுக்கெல்லாம் காபி கேக்குதா அந்த வாயை போட்டு மண்ணுல வச்சு தேச்சு விடு. கமான் குயிக் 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 வா டாம்சன் இயரிட். போயா. தம்பி நீங்க யாரு? ஏய் எடுத்து வங்கயா. எடுத்து வையே. என்ன பீதி யாருக்கு தம்பி? பீதி இல்லையே. போயா. ஏய் எடுத்து வங்கயா. நீங்கலாம் தூர தானே? நான் யாரு என்னன்னு யாரும் கே கூட தெரியுமா? ஆமானியா குயிக்கியா. தம்பி நீங்க யாருன்னு எனக்கு மட்டும் சொல்லுங்கல. ஐயோ ஊரு ரொம்ப சாஸ்தியா? இந்த கடி கடிக்குது. இங்க வரங்க. என்னை அடிக்கடி கடித்து தொந்தரவு பண்ண கூடாது. நான் படிச்சவன்.

வெள்ளக்காரன் கொடியை இறக்கிட்டு நம்ம கொடியை ஏத்துறதுக்கு உசிரியே கொடுத்தாங்க நீங்க என்னடானா தம்மா துண்டு முட்டாய்க்கு தெரு தெருவா லோலோன்னு அலையறீங்க திருந்துங்கடா டேய் ஐயா இவ்வளவு நாளா மூடி கிடந்த யார் அறிவு கண்ணே நீங்க தொலைஞ்சிட்டீங்கயா ஆ உன் கண்ணனை துருப்பிடிச்சு இரும்பு பெட்டியா பீரோவா நான் திறக்கிறதுக்கு இப்ப இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து எனக்கு தேச உணர்வு வந்துருச்சியா இப்போ ஒரு நிமிஷத்துல நீ மனுஷனே இல்ல தெரியுமா அத விடுங்கயா என் உடம்பு துடிக்குதுயா இந்த தேசத்துக்காக இந்த நாட்டுக்காக

எனக்கு வந்து தபாலா இல்ல பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு வந்துச்சு நீ ஏன் வச்சுக்க மணி ஆர்டர் வேணும்னா எனக்கு கேளு நான் தர்றேன் மணி நான் வரட்டுமா வாங்க அன்புள்ள மான் விளியே ஆசையில் ஓ கடிதம் நான் கையில் எழுதவில்லை கையில் எழுதலனா டைப் பண்ணிருப்ப என்னது டாபி ஜாம் இவரு பிரிட்டிஷ் இளவரசர் இவர் வரும்போது நாங்க பன் பட்டர் ஜாம் பண்ணிட்டோம் இப்ப உங்களுக்கு என்ன வேணும்

பால் ஊட்டி வளர்த்த கீழி பழம் கொடுத்து பார்த்த கீழி பால் பால் இது தமிழ் பால் இப்ப நீ என்ன பாட்டு பாடுன பேசினீங்க பேசினியா இல்ல நீ பாடுன உன் குரலே மாதிரி இருந்தது குடு கை கண்ணு மணி கொஞ்சம் வெளியில் வா பசு வாரமணி நான் ஊருக்கே பால்ல தண்ணியை கலந்து ஊத்துறேன் ஓ ஒருத்திக்கு மட்டும்தான் என் மனசையே கலந்து ஊத்துறேன் பத்திரமா பிடிச்சுக்கோ

ஒரு கண்ணை நோண்டி கொடுங்க மூக்க அறுத்து பாதிய கொடுங்க இல்லனா வயித்துக்குள்ள கைய விட்டு குடல புடிங்க ஒரு 10 மூளை கொடுங்க அது என்ன ஆ உன்ன இதே இதே என்ன என்னடா மாமூலா சொல்லிட்டு இருக்கீங்க இந்த பார் ஏ ரொம்ப நீ கிராஸ் பண்ற நான் ரொம்ப மோசமானவன் கெட்டவன் நான் பாசமானவன் நல்லவன் நீ பாம்பு புத்துக்குள்ள கைய விடுற அது உன்ன கொத்தாம விடாது நான் கை விடுறதே அந்த பாம்போட விஷப்பல்ல புடுங்கிறதுக்கு தான்

வேட்டி சட்டை எங்க திருடுன நீங்க எங்க திருடுனீங்களோ அங்க நான் திருடுறேன் டேய் இவ்வளவு நாள் ரூட்ல கிராஸ் பண்ணிட்டு இருந்தே இப்ப எங்கட்டே நேரா மோத ஆரம்பிச்சிட்டியா எங்கடா வந்த நீங்க பாக்க வந்த பொண்ண நான் கேட்க வந்தேன் பார்க்கலாமா கேட்கலாமா பார்க்கலாமா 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 எவன்டா அவன் வீட்டுக்கு முன்னாடி சத்தம் போடுற கேவே மச்சான் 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 ஓ நீங்க தான் என் தங்கச்சியை புண்ணு பார்க்க வந்திருக்கீங்களா உங்க தங்கச்சிக்கு எங்க புண்ணு இல்லைங்க மச்சான் ரெண்டு பேர்ல யாரும் வச்சாங்க நான் தான் முடிவு பண்ணணும் வீட்டுக்குள்ள வச்சு பேச வேண்டிய விஷயத்தை வெளிய வச்சு பேசுறீங்க வீட்டுல வீசி ஆமா வாங்க பின்னால அந்த பொண்ணு கிடப்பான்னு மனப்பால் குடிக்காதனா கழுத பால் குடிச்ச கருங்காட்டேரி உன்ன மாதிரி பால் பிச்சுற கை நாட்டுக்கு முத்திர குத்துவான்னு மனப்பால் குடிக்காத உன் மூஞ்சி நிறைய கரியலி தான் பூச போறான் என்னடா சிரிக்கிற நான் வயசுல பெரியவன்

இப்ப முத முத பாசத்துக்காக தரையிறங்கு பாசம் அந்த பவள மல்லிய பாரிஜாத பூவ அந்த மேகலைய இங்க கூட்டிட்டு சத்தமே வரப்படாது மேகலை மணி மேகலை நிச்சயமா அந்த மாலை எனக்கு டேய் தபால் டப்பா நீ வச்சிருக்கிறது இந்த தபால் டப்பா கழுத்துல ஒரு மாலை விழுகுதுன்னா அது நீ செத்ததுக்கு அப்புறம் தான் நல்லா நீ ஞாபகத்தில் வச்சுக்கா ஒண்ணு வருது மணிமேகலை என்னடா வெக்கமா பிள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளை மேகலை அதனால அதுக்கு வெக்க வெட்டு போக இருக்காதுங்களா பின்ன சிரிடா சிரி ஓ ஐய்யோ என்ன ஆச்சு ஒன்னோ பண்ணிட்டியடா தங்கச்சி இந்த ரெண்டு பேர்ல உனக்கு யார பிடிக்குதோ அட்டுன்னுடா அவுங்க கழுத்துல மாலையை போட்டு கணவனா திறந்ததுக்கு தாய் ஓ ஓம்பாய் அம்மா அம்மா தாயே என்ன காப்பாத்துமா ஏன் கழுத்துல மாலை போட்டு என் வாழ்க்கையை வீடாக்கிடாதம்மா வாய் காலில் விழுந்தா மட்டும் என் தங்கச்சி உன்னை கட்டிக்கிறான் சொல்லி மனப்பால் குடிக்காத தச்சி நாய நான் எங்கட மனப்பால் குடிக்கிறேன் நானே டின்னு வச்சுட்டு வீடு வீட்டுக்கு பால் ஊத்திட்டு இருக்கேன் அம்மா நான் ஒரு படிக்காதவம்மா பால்ல தண்ணி ஊத்துன பாவி வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாத சண்டான உடம்பு பூரா சொரி சரங்கு வியாதியோ வியாதி என்ன கல்யாணம் பண்ணி நீ எந்த சுகத்தையும் அனுபவிக்க முடியாதுமா பாருமா என் தம்பியை கட்டிக்குமா அண்ணி சரிபடி கொடுங்க

என் மணிமேகளை இருந்து கடுளவு கண்ணீர் வந்தால் அவ வாழ்க்கையில் நீ செத்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு மால விழும நினைச்சேன் இப்போ உனக்கு மால விழுந்தா என்ன அர்த்தம் நீ ஒரு போன முன்ன அர்த்தம்

அப்பீ கார்மே எப்படி}}{|விடிபடுத்துறது? மறச்சு வெச்சு}}{|விடிபடுத்துங்கடா. இவருக்கு 3 நான் காலில் செருப்பு கூட இல்லாம ஏழு மாச கிருப்பி ஏமா நடந்து வந்த ஏன் ஒரு கை வண்டியில் உட்கார வச்சு நீ முன்னால எடுத்துட்டு போ ஓ மாப்பிள பின்னாலே பிச்சை எடுத்துட்டு வரட்டும் இது நல்லா இல்லாம இதை என்னைக்கு நான் நல்லா இருக்குன்னு சொன்னேன் ஐயா நல்லா பாருங்க அண்ணன் அங்க பாருங்க தங்கச்சி மாப்பிள பத்தாவதுக்கு இது ரெண்டுக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு புள்ள ஒன்னு புறக்க போகுது அது என்ன ரேஞ்சில் புறக்கணும்னு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க அது புறக்கிறதுக்கு முன்னாடி நம்மளாம் ஊரை காலி பண்ணிட்டு போறது நல்லதுங்க சொல்லி வாயை மூடல அவர் காலி பண்ணிட்டு போயிட்டாரு போங்க ஆளு கூட தெருக்கு போய் நாயா பேயா அலைங்கும். தங்கச்சி மயில் அடிக்காதமா கருத்துருவ